நீங்கள் கேட்கவிருப்பது Cherar Kottai பாகம் 1. எழுதியவர் Gokul Seshadri. ஒலி வடிவில் வழங்குபவர் Deepika Arun. பூத்தாரை. வாசகர்களுக்கு வணக்கம். ராஜகேசரி நெடுந்தொடரின் ஒரு பகுதியான Cherar Kottai வரலாற்று புதினத்தின் வழி மீண்டும் உங்களுடன் உரையாடுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி. தமிழக வரலாற்றை, குறிப்பாக சோழர் வரலாற்றை படிப்பவர்கள் முதலாம் ராஜராஜ சோழரின் பொ. நு. 985 முதல் 1014 வரை மெய்கீர்த்தியில் இடம்பெறும் காந்தளூர் சாலை என்னும் முக்கியமான இடத்தை மறக்கவே மாட்டார்கள். திருமகள் போல பெருநிலச் செல்வியும் தனக்கே உரிமை பூண்டமை மனங்கொளக் கருதி காந்தளூர் சாலை கலமறுத்தருளி என்று தொடங்கும் அந்த பிரபலமான மெய்கீர்த்தியில் இடம்பெற்றுள்ள காந்தளூர் சாலை கலமறுத்தருளி என்னும் இரண்டு சொற்களே இந்த நீண்ட வரலாற்று புதினமாக வடிவம் பெற்றுள்ளன. என்ன, இரண்டே இரண்டு சொற்களை வைத்துக்கொண்டு 1600 பக்க புதினமா என்று யோசிக்கிறீர்களா? பொய்யில்லை, சத்தியமாக நிஜம்தான். காந்தளூரையும் அதில் அமைந்துள்ள சாலையையும் தனது மெய்கீர்த்தியில் குறிப்பிட்டு அதனை மிகவும் பிரபலப்படுத்தியவர் ராஜராஜரே. அவருக்கு பின்வந்த பல மன்னர்களும் தத்தம் மெய்கீர்த்திகளில் காந்தளூரை இடம்பெறச் செய்துள்ளனர். இவ்வாறு ஏறக்குறைய 4 நூற்றாண்டுகளுக்கு வரலாற்று வெளிச்சத்தை வாங்கி நிற்கும் இவ்விடம் காலப்போக்கில் கண்களிலிருந்து மாயமாய் மறைந்து விடுகிறது. ராஜராஜரின் மெய்கீர்த்தி கண்டறியப்பட்ட நாளிலிருந்து இந்நாள் வரை இந்த இரு சொற்களைப் பற்றியும் கருத்துரைக்காத வரலாற்று அறிஞர்களே கிடையாது என்று சொல்லும்படி ஏராளமானோரின் கவனத்தை காந்தளூர் சாலையும் கலமறுத்த சம்பவமும் பெற்றுள்ளன. குறிப்பாக கலமறுத்தல் என்றால் என்ன, அது எதனை குறிக்கிறது என்பதை ஆராய முயலும் கட்டுரைகள் மட்டும் பல உண்டு. இவற்றுள் குறிப்பிடத்தக்கவையாக கீழ்காணும் கட்டுரைகளை சுட்டலாம். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை கேரளா சொசைட்டி பேப்பர்ஸில் எழுதியுள்ள காந்தளூர் பற்றிய ஆய்வுக் கட்டுரை மிக நேர்த்தியான முதல் முயற்சி. அறிஞர் டி.ஏ. கோபிநாதராவ் பதிப்பித்துள்ள திருவிதாங்கூர் சமஸ்தான கல்வெட்டுக்கள் Travancore archaeological series volume 2 எனும் தொகுப்பின் இரண்டாம் பாகத்தில் காந்தளூரை பற்றியும் சாலை பற்றியும் மிக ஆழமாக விவாதித்திருக்கிறார் ராவ். அறிஞர் டி.என். சுப்பிரமணியம் பதிப்பித்துள்ள தென்னிந்திய கோவில் சாசனங்கள் South Indian temple inscriptions volume 3 எனும் கல்வெட்டு தொகுப்பின் மூன்றாம் பாகத்தில் காந்தளூரை பற்றிய விவாதங்கள் விரிவாக காண கிடைக்கின்றன. கேரள வரலாற்றறிஞர் MGS Narayanan எழுதியுள்ள பேச்சுலர்ஸ் ஆஃப் சயின்ஸ் என்னும் கட்டுரையில் கேரளத்தின் சாலை நிறுவனங்கள் பற்றியும் காந்தளூரில் அமைந்திருந்த சாலை பற்றியும் பல முக்கிய தகவல்கள் கொடுக்கப்பட்டுள்ளன.
உலகத் தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தால் பதிப்பிக்கப்பட்டுள்ள பாண்டிய செப்பேடுகள் 10 எனும் நூலில் பார்த்திவசேகரபுரத்து செப்பேடுகள் விரிவாக ஆராயப்பட்டுள்ளன. இது காந்தளூரையொத்த செயல்பாடுகளைக் கொண்டிருந்த இன்னொரு சாலை பற்றி விவரிக்கும் மிக முக்கிய ஆவணமாகும். சோழர் கால சமயம் என்கிற தமது நூலில் முனைவர் ஆ. பத்மாவதி அவர்கள் காந்தளூர் பற்றி கூறியுள்ள சில கருத்துக்கள் சிந்திக்கத்தக்கவை. புதிய பனுவல் ஆய்விதழில் செங்கம் ஏரிக்கரையில் தம்மால் கண்டுபிடிக்கப்பட்ட நடுக்கல் கல்வெட்டின் பின்னணியில் காந்தளூர் வெற்றியை ஆராயும் முனைவர் சி. இளங்கோ அவர்களின் கட்டுரை. சொல்வனம் இணைய இதழில் எண் 35 ஆய்வாளர் எஸ். ராமச்சந்திரன் எழுதியுள்ள காந்தளூர் சாலை களமறுத்தருளி என்கிற கட்டுரை. இக்கட்டுரை இணையத்தில் காண கிடைக்கிறது. இதில் காந்தளூர் குறித்து பல இலக்கிய கல்வெட்டு தரவுகளை விரிவாக ஆராய்ந்துள்ளார் ராமச்சந்திரன். இவை அனைத்தையும் தவிர காந்தளூர் சாலை எனும் தலைப்பில் நான் ஆற்றியுள்ள 2.5 மணி நேர விரிவான பொழிவும் தற்போது யூடியூபில் காண கிடைக்கிறது. உரிய தரவுகள் அதிகம் இல்லாததால் ராஜராஜர் முதன் முதலில் ஏன் காந்தளூருக்கு படையெடுத்துச் சென்றார்? அதற்கான அவசியம் என்ன? அங்கு அவரை எதிர்த்தவர்கள் யார் யார்? இந்த போர் எந்த வருடத்தில் நடந்தது? எப்போது முடிந்தது? என்பன போன்ற அடிப்படை கேள்விகளுக்கு கூட ஆய்வாளர்களால் உறுதியான விடைகளை அளிக்க முடியவில்லை. களமறுத்தல் என்பது உண்மையில் என்ன? அது ஒரு போர் வெற்றிதானா அல்லது வேறு ஏதாவது ஒன்றா என்பதிலும் கருத்தொற்றுமை இல்லை. ஆக இவ்வாசகங்களின் பொருளை அறிய முற்படும் ஒருவர் முதலில் காந்தளூர் என்றழைக்கப்படும் ஊர் எங்கிருக்கிறது, அதில் சாலை என்பது எம்மாதிரியான இடம், அங்கு இருந்தவர்கள் யார், சாலையில் என்ன விதமாக செயல்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தன என்பன போன்ற அடிப்படை கேள்விகளுடன் தான் தமது பயணத்தை துவக்கியாக வேண்டும். காந்தளூர் பற்றிய அகழ்வாராய்ச்சிகள் இன்னும் மேற்கொள்ளப்படாத நிலையில் இது பற்றிய கல்வெட்டுகள் மற்றும் இலக்கிய தரவுகளிலிருந்துதான் நமது தேடலை துவங்க வேண்டியுள்ளது. தமிழக கல்வெட்டுகளில் காந்தளூர் என்னும் ஊர் பகுதி முதன் முதலில் தஞ்சை மாவட்டம் செந்தலையில் உள்ள சுவரன்மாறன் எனும்
Sample complete. Ready to continue?